Ramana மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் 21. திடமான ஞானம். திரு எல்லப்ப செட்டியார் என்னும் செல்வாக்கான இந்து சென்னை மாநிலத்தின் சட்டமியற்றும் மன்றத்தின் உறுப்பினராவார். அவர் கேட்டார், கேட்பதனால் பிறக்கும் ஞானம் திடமில்லை, ஆனால் தியானத்தால் பிறக்கும் ஞானம் திடமானது என்று ஏன் சொல்லப்படுகிறது? மகரிஷி: அதற்கு மாறாக கேள்விப்பட்ட பரோக்ஷ ஞானம் திடமில்லை, ஆனால் தனது சொந்த அனுபவத்தால் பிறக்கும் அபரோக்ஷ ஞானம் திடமானது என்று சொல்லப்படுகிறது. மேலும் கேட்டு அறிந்து கொள்வது உண்மை தத்துவத்தின் பொருளை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள உதவுகிறது என்றும், ஆழ்நிலை தியானம் புரிந்து கொண்டதை தெளிவாக்குகிறது என்றும், இறுதியில் அந்த தியானம் உண்மை தத்துவத்தின் அனுபவ உணர்தலை கொண்டு வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா ஞானமும் திடமில்லை, ஞானம் உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல் அவ்வளவு தெளிவாகவும் அந்தரங்கமாகவும் இருக்கும்போதுதான் திடமானது என்றும் சொல்கிறார்கள். கேட்டு அறிந்து கொள்வது மட்டுமே போதும் என்று சிலர் உறுதியளிக்கிறார்கள். ஏனெனில் தகுதி வாய்ந்த ஒருவர் ஒருவேளை ஏற்கனவே தமது முந்தைய அவதாரங்களில் தகுதி பெற்றதால் ஒருமுறை கேட்டவுடனேயே ஆன்ம உணர்வு பெற்று ஆழ்ந்த அமைதியில் உறைகிறார். ஆனால் இத்தகைய தகுதி பெறாத ஒருவர் ஆன்ம மோன நிலையில் ஆழ்வதற்கு முன்னால் முன்பு குறிப்பிடப்பட்ட நிலைப்படிகளில் எல்லாம் கடந்து செல்ல வேண்டும். உரையாடல் 22. நல்ல தரமான உணவு. திருமதி பிகட் சென்னையிலிருந்து மீண்டும் வந்தார். உணவு விதிகளைப் பற்றி சில கேள்விகள் கேட்டார். பக்தர்: ஆன்மீக சாதனைகளில் ஈடுபட்டிருக்கும் ஒருவருக்கு எந்தவிதமான உணவு விதிகள் விதிக்கப்பட்டுள்ளன? மகரிஷி: வரம்புக்கு உட்பட்ட சாத்வீகமான நல்ல தரமுள்ள உணவு. பக்தர்: சாத்வீகமான உணவு என்றால் என்ன? மகரிஷி: ரொட்டி, பழங்கள், காய்கறிகள், பால் போன்றவை. பக்தர்: வட இந்தியாவில் சிலர் மீன் சாப்பிடுகிறார்கள். அப்படி செய்யலாமா?
மகரிஷி அதற்கு பதில் ஒன்றும் சொல்லவில்லை.
பக்தர்:
ஐரோப்பியர்களாகிய நாங்கள் ஒரு விதமான உணவு வகையில் பழக்கப்பட்டுள்ளோம். உணவு முறை மாறினால் அது உடல் நலனை பாதிக்கிறது, மனதை வலுவிழக்கச் செய்கிறது. உடல் நலனை கவனித்துக் கொள்வது அவசியமில்லையா?
மகரிஷி:
அவசியம்தான். உடல் வலுவிழக்கும் போது மனம் வலுவடைகிறது.
பக்தர்:
எமது வழக்கமான உணவு இல்லாமல் போகும்போது எமது உடல்நிலை அவதிப்படுகிறது, மனம் வலுவிழக்கிறது.
மகரிஷி:
மன வலிமை என்பதில் என்ன குறிப்பிடுகிறீர்கள்?
பக்தர்:
உலகத்துடன் உள்ள பந்தத்தை அகற்றும் சக்தி.
மகரிஷி:
உணவின் தரம் மனதை பாதித்து அதன்படி விளைவுகளை தூண்டுகிறது. உண்ட உணவிலிருந்து மனம் உண்கிறது.
பக்தர்:
உண்மையாகவா? ஐரோப்பியர்கள் சாத்வீக உணவுக்கு மட்டுமே எப்படி பழக்கப்படுத்திக் கொள்வது?
மகரிஷி:
திரு எவன்ஸ் வென்ட்ஸ் என்பவரை சுட்டிக்காட்டி, நீங்கள் எமது உணவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், அதன் காரணமாக நீங்கள் அசௌகரியமாக உணர்கிறீர்களா? திரு எவன்ஸ் வென்ட்ஸ்: இல்லை, ஏனெனில் எனக்கு பழக்கமாகிவிட்டது.
பக்தர்:
அப்படி பழக்கப்படாமல் உள்ளவர்களை பற்றி என்ன?
மகரிஷி:
பழக்கம் என்பது சுற்றுப்புறத்துடன் அனுசரித்து நடப்பதுதான். மனம்தான் முக்கியம். உண்மை என்னவென்றால், சில உணவுகளை மட்டுமே நல்லதென்றும் ருசியானதென்றும் எண்ண மனம் பயிற்றுவிக்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருள் சைவ உணவிலும் அசைவ உணவிலும் அதே அளவு கிடைக்கும். ஆனால் மனம் அதற்கு பழக்கமானதும் அது ருசியாக இருப்பதாக எண்ணுவதுமான உணவைத்தான் விரும்புகிறது.
பக்தர்:
ஞானிக்கும் இதே விதமான விதிமுறைகள் உள்ளனவா?
மகரிஷி:
இல்லை. ஞானி நிதானமாக நிலையாக உள்ளார். அவர் சாப்பிடும் உணவால் பாதிக்கப்பட மாட்டார்.
பக்தர்:
மாமிச உணவை தயார் செய்வது ஒரு உயிரை கொல்வது இல்லையா?
மகரிஷி:
அஹிம்சை, இன்னா செய்யாமை யோகிகளின் கட்டுப்பாட்டு முறைகளில் மிக முக்கியமாக நிற்கிறது.
பக்தர்:
தாவரங்களில் கூட உயிர் உள்ளது.
மகரிஷி:
நீங்கள் உட்காரும் பலகைகளும் அதே போலத்தான்.
பக்தர்:
நாங்கள் சிறிது சிறிதாக சைவ உணவுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளலாமா?
மகரிஷி:
ஆமாம், அதுதான் வழி.
உரையாடல் 23. குரு என்பவர் யார்? திரு எவன்ஸ் வெண்ட்ஸ் தொடர்ந்து கேட்டார். ஆன்மீக குருவென்று பல பேரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளலாமா? மகரிஷி: குரு என்பவர் யார்? சொல்லப்போனால் அவர் ஆன்மாதான். மனதின் வளர்ச்சியின் நிலைப்படிகளுக்கு தகுந்தபடி ஆன்மா வெளிப்புறத்தில் குருவாக உருக்கொள்கிறது. மிகவும் புகழ்பெற்ற புனிதர் அவதூதர் தமக்கு 24 ஆசான்கள் இருந்ததாகச் சொன்னார். ஒருவரிடமிருந்து யாராவது ஏதாவது கற்றுக்கொண்டால் அவர் குருவாகிறார். சில சமயங்களில் அவதூதர் விஷயத்தில் இருந்தது போல குரு உயிரற்ற பொருளாக கூட இருக்கக்கூடும். கடவுள், குரு, ஆன்மா இவையெல்லாம் ஒன்றேதான். ஆன்மீக மனம் கொண்ட ஒரு மனிதர் கடவுள் எங்கும் வியாபித்துள்ளவர் என்று நினைத்தவாறு கடவுளை தன் குருவாக ஏற்றுக்கொள்கிறார். பிறகு கடவுள் மனிதருக்கு ஒரு சொந்த குருவுடன் தொடர்பை கொண்டு வருகிறார். மனிதர் குருவை எல்லாவற்றிலும் உள்ள பரம்பொருளாக கண்டு கொண்டு அங்கீகரித்துக் கொள்கிறார். இறுதியில் குருவின் அருளினால் அதே மனிதர் தமது ஆன்மாதான் உண்மை அகநிலை, மற்ற எதுவும் இல்லை என்று உணர வைக்கப்படுகிறார். இந்த விதமாக ஆன்மாவேதான் குரு என்று மனிதர் கண்டுகொள்கிறார். பக்தர்: பகவான் சீடர்களுக்கு தீட்சை அளிக்கிறாரா? மகரிஷி மௌனமாக இருந்தார். அதன் பிறகு பதில் சொல்ல பக்தர்களில் ஒருவர் தாமே பொறுப்பேற்றுக் கொண்டு சொன்னார். மகரிஷி தமது ஆன்ம சுயநிலைக்கு வெளிப்புறத்தில் இருப்பதாக யாரையும் காண்பதில்லை. எனவே அவருக்கு சீடர்கள் கிடையாது. அவரது பேரருள் எங்கும் வியாபித்து விளங்குகிறது. அவர் தமது அருளை ஆழ்ந்த மௌனத்தில் தகுதியுள்ள எந்த மனிதருக்கும் வழங்குகிறார். பக்தர்: புத்தகக் கல்வி ஆன்ம ஞானத்திற்கு உதவுமா? மகரிஷி: ஒருவரை ஆன்மீக மனமுள்ளவராக ஆக்கும் வரைதான் உதவும். பக்தர்: புத்தி எவ்வளவு தூரம் உதவுகிறது? மகரிஷி: புத்தியை தான்மையில் மூழ்க வைத்து தான்மையை ஆன்மாவில் மூழ்க வைக்கும் வரைதான் உதவும்.
உரையாடல் 24. உணர்வுதான் முக்கியம், பகுத்தறிவு இல்லை. திருமதி பிகட்: நீங்கள் ஏன் பசும்பால் ஏற்றுக்கொள்கிறீர்கள், ஆனால் கோழி முட்டைகள் ஏற்றுக்கொள்வதில்லை?
மகரிஷி:
பழக்கப்பட்ட பசுக்கள் தமது கன்றுகளின் தேவைக்கு மேல் பால் விளைவிக்கின்றன. எனவே அவை மிஞ்சியுள்ள பாலை விடுவிப்பதால் சுகமடைகின்றன.
பக்தர்:
ஆனால் கோழிகள் முட்டைகளை வைத்துக் கொள்ள முடியாதே.
மகரிஷி:
ஆனால் அவைகளில் சாத்தியமான உயிர்கள் உள்ளன.
பக்தர்:
எண்ணங்கள் திடீரென்று நின்றுவிடுகின்றன. பிறகு நான் நான் திடீரென்று எழும்பி தொடர்கிறது. இது உணர்வில்தான் உள்ளது, புத்தியில் இல்லை. இது சரியாக இருக்கக்கூடுமா?
மகரிஷி:
நிச்சயமாக அது சரிதான். நான் நான் எழும்பி உணரப்பட எண்ணங்கள் நிற்க வேண்டும். பகுத்தறிவு மறைய வேண்டும். உணர்வுதான் முக்கியமான அம்சம், பகுத்தறிவு இல்லை.
பக்தர்:
மேலும் அது தலையில் இல்லை, நெஞ்சின் வலது பக்கத்தில்தான் உள்ளது.
மகரிஷி:
அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் இதயம் அங்குதான் உள்ளது.
பக்தர்:
நான் வெளியில் பார்க்கும்போது அது மறைந்து விடுகிறது. என்ன செய்வது?
மகரிஷி:
அது இறுக்கமாக பிடித்து கொள்ளப்பட வேண்டும்.
பக்தர்:
ஒருவர் இத்தகைய ஞாபகத்துடன் செயல்களில் ஈடுபட்டால் செயல்கள் எப்போதும் சரியானவையாக இருக்குமா?
மகரிஷி:
இருக்கத்தான் வேண்டும். ஆனாலும் இத்தகைய மனிதர் தமது சரியான அல்லது தவறான செயல்களை பற்றி கவலைப்பட மாட்டார். இத்தகைய மனிதரின் செயல்கள் கடவுளின் செயல்களாகும். எனவே அவை சரியானவையாகத்தான் இருக்க வேண்டும்.
பக்தர்:
பிறகு இவர்களுக்கு ஏன் உணவின் கட்டுப்பாடுகள் கொடுக்கப்படுகின்றன?
மகரிஷி:
உங்களது தற்போதைய அனுபவம் நீங்கள் இருக்கும் சூழ்நிலையின் விளைவின் காரணத்தால் உள்ளது. அது உங்களுக்கு இந்த சூழ்நிலைக்கு வெளியில் ஏற்படுமா? அனுபவம் இடைவிட்டு நிகழ்கின்றது. அது நிரந்தரமாக ஆகும் வரை பயிற்சி தேவைப்படும். உணவுக் கட்டுப்பாடுகள் இத்தகைய அனுபவம் மீண்டும் ஏற்பட சகாயங்களாகும். ஒருவர் தம்மை உண்மை தன்னிலையில் நிலைநாட்டிக் கொண்ட பின் கட்டுப்பாடுகள் தன்னியல்பாகவே வீழ்ந்துவிடும். மேலும் உணவு மனதை பாதிக்கிறது. அதனால் அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.
பிற்பாடு இந்த பெண்மணி ஒரு பக்தரிடம் சொன்னார், அவரிடமிருந்து மன அதிர்வுகளை இன்னும் தீவிரமாக உணர்கிறேன். என்னால் நான் என்னும் நடு மையத்தை முன்பை விட எளிதாக அடைய முடிகிறது.